இஞ்சி வேணும். என்ன விலை போகுது இப்போ இறால்?
1000 ரூபா போதுங்க கலந்தபடி.
சின்ன பெருசு 1000 ரூபா.
சின்ன பிரச்சனை கலந்தபடியா 1000 ரூபா. போடுறாய் நிறுத்தம். நண்டனா 500 ரூபா சொன்னா கேட்கல நீங்க.
300 ரூபாண்ணே. 300.
குபா
அடுத்த
பாத்தீங்களா ராளுக்கு வா. குட்டிகள் வளரணும்னா காசை பார்க்கப்படாது. ஆஸ்பத்திரிக்கு போனா நிரந்தரம் போய் கொடுக்க வேண்டியதான் போகாது. வேந்து ஒட்டி கிலோ 900.
900 என்ன?
டைமிங் கிடக்கு 1200 ரூபா கிலோ.
கிலோ 1000 1000
மடலை கிடக்கு 1000 ரூபா. மற்ற கொய்யல் அதுவரை எல்லாம் 400 ரூபா கிலோ.
400 ரூபா. உறவுகள் வணக்கம். நான் உங்கள் சங்கரது உங்கள் KS Shankar. இப்போ நான் எங்க நிற்கிறேன் என்று சொன்னா இலங்கையில யாழ்ப்பாணத்துல ponnalai பாலத்தடியில நிற்கிறேன். என்னத்துக்கானி என்ன சொன்னா உங்களை எல்லாருக்குமே தெரியும், நேற்றிலிருந்து யாழ்ப்பாணத்துல மழை, நாளைக்கு மட்டும் தொடர்ச்சியா பெய்யும்னு சொல்லியிருக்கணும். அந்த வேலை பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ நான் இன்றைக்கு எத்தனை தேதி? இன்றைக்கு 12 13 மறந்துட்டேன் பக்கண்டு. சரி, இன்றைக்கு 12ஆம் தேதி விடிய கிட்டத்தட்ட 7:40 ஆகுது. வந்து நான் என்னத்துக்கானி என்று சொல்லி சொன்னா இந்த காத்து பலமா அடிச்சேன். நேற்று காத்தும் பயங்கரமா அடிச்சு கொண்டு இருந்தது. கிட்டத்தட்ட குட்டி சூறாவளி என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு காத்து பலமா அடிச்சது. நானும் வலிக்கிட்டு எங்க எடுப்போம்னு பார்த்தீங்கன்னா பிறகு பாதுகாப்பு நிலங்கிறது போயிடுறேன்னு சொன்னா கொஞ்சம் காய்ச்சல் உடம்பு நிலை சரியில்லை. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சொன்னா இன்றைக்கு வந்து நான் என்னத்துக்கான சொன்னா நேற்று காத்து பலமா அடிச்சதானே, அதால கூட அந்த காத்து அடிச்சா மீன் பிடிபாடு கூடவா இருக்கிறது, மீன் நிறைய பிடிபடும். அந்த வகையில இந்த ponnalai பாலத்தடிக்கு வந்து நாங்கள் என்ன மாதிரி மீன் பிடிபடுதா, ponnalai சந்தையும் இருக்கு, அங்கேயும் போய் என்னென்ன மீன்கள் இருக்கு, என்னென்ன விலைகள் விற்பனை செய்யணும்னு சொல்லி எல்லாமே காட்டிக்கொள்றேன். நீங்க பார்த்துக்கொள்ளலாம். நீங்க நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். சில பேர் நீங்க கேட்கலாம், தம்பி இந்த மீனவர்களை கடலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன் தானே என்று சொல்லி கேட்பீங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆள் கடல் இல்லை. அதால பார்த்தீங்கன்னா சொன்னா இங்கெல்லாம் மீன்பிடி நடக்கிறது. இந்த இன்றைக்கு மழை இருக்கு, இன்றைக்கு மழை விடான்னு சொல்லியிருக்கேன் பாருங்க. இந்த அண்ணோட தூண்டில் போட்டு கொண்டிருக்காரு, பார்ப்போம். நாங்க தூண்டிலும் போடுறோம் நீங்களா அண்ணா? இன்றைக்கா ஓரா அப்படி விடையிலையோ? ஏன் காத்து காணாதோ? அங்காலே இல்லையோ அண்ணா? இல்லைண்ணே. பாருங்க, இந்த கடற்கரை சரியான அமைதியா இருக்குது. ஆனால் இதே தான் நான் நேற்று keerimalai கடல் மற்றது அங்கால பரதூர் கடல்லாம் சரியான கொந்தளிப்பா இருந்தது. காத்தும் பயங்கரமா அடிச்சது. நேற்று நான் வந்த இந்த இடத்துக்கு வந்து நான் நேற்று மீன் பிடி விடுதோன்னு சொல்லி பார்க்க வந்து நான். ஆனால் இஞ்சால் சைடு கடல் பார்த்தீங்கன்னா அமைதியா இருந்தது. இஞ்சால பார்த்தீங்கன்னா பயங்கரமா கொந்தளிச்சு கொண்டு இருந்தது. கடல் தண்ணியே நிறம் மாறிட்டு அந்த அளவுக்கு பயங்கரமா கொந்தளிச்சு கொண்டு இருந்தது. ஒரு என்ன சொல்ல சேத்துன கலர்லாம் தண்ணி இருந்தது. அந்த அளவுக்கு பயங்கரமா கடல் கொந்தளிச்சு கொண்டு இருந்தது. இப்போ நேராக போய் காட்டி கொண்டு பாருங்க, அங்க அதுக்கு விலையில தட்டி கொண்டிருக்கிற வண்ண வேறண்டு.
பாப்போம், சில சில இடங்கள்ல சில இடம் ஓராது அப்படி விட்டு அதில் போட்டு விற்பினம். பாருங்க எவ்வளோ தண்ணி உயர்ந்துட்டு நீர் மட்டம். இந்தா பயங்கரம். இப்போ நான் அதில் ஒரு அண்ணா ரெண்டு பேர் சந்திச்சு கதைச்சு நான் அண்ணா ஓரா பட்டதோன்னு சொல்லி கேட்டான். இல்லையாமா இதே மாதிரி காலையில 2 நாள் இருந்துச்சுன்னு சொன்னா ஓரா எல்லாம் படுமா பிடிபாடு கூடவா இருக்கும்னு சொல்லி இருந்துச்சு. இப்போ நாங்கள் ponnalai சந்தை அடிக்க போவோம். கொஞ்சம் மங்களை போய் பார்த்துட்டு ponnalai சந்தை அடிக்க போவோம். உண்மையிலேயே இந்த ரோட்ல பயணம் செய்ய நல்லா இருக்கும். ரெண்டு பக்கம் கடல், நல்லா காத்தடிக்குது. பாருங்க வியாபாரி வேறெல்லாம் போய் மீன்களை பிடிச்சு கொண்டு. இதுக்கு மழை துமிக்குது, இஞ்சால மெல்ல துமிக்குது. பாருங்க அதில் விற்பனை செய்ய நம்ம கேட்டு காட்டிக்கொள்றேன்னு பாருங்க நீங்கள். இந்த இறால் அப்படிப்பட்டது
இன்றைக்கு இறால் தான் முடிவு விட்டோம்.
என்ன பாம்பா?
அது இந்த வயசு கடற்கரை வாங்க
என்ன விலை போகுது இப்போ இறால்?
1000 ரூபா போதுங்க கலந்தபடி.
சின்ன பெருசு 1000 ரூபா.
சின்ன பிரச்சனை கலந்தபடியா 1000 ரூபா.
ஓரா இல்லையா இன்றைக்கு?
பூரா இன்றைக்கு படம் இல்லை.
ஆ காத்தடிச்சா தானே?
காத்தடிச்சதுதான் கலக்கையில கடல் கலக்கையில அது ஒரு சீருக்கு வந்துட்டு போடுங்க.
ஆ இனி வராத ஓரா? அப்ப
என்ன ஒரு 150 ரூபா வச்சுக்கிறீங்களா? என்னண்ணா
இனி வராத ஓரா?
இனி வேற
ஆ இப்படியே காத்து அடிச்சா வேற மட்டும் சொல்லிச்சுனே.
அது கடல் கலங்கு அடிச்சா வரும் காத்து மாறி விடு.
ஆ நேற்று கலங்கி இருந்தோம் உங்க எல்லாம் சேத்து கலர்ல இருந்த தண்ணி.
உங்களெல்லாம் கலங்களாவே காத்து பொழுதோட விழுந்து போச்சு காத்து.
ஆ வந்திருக்கு.
இல்லாட்டி வந்துருக்கு. காத்த அதோட மாறி விடுது. இதுக்கு வந்து என்ன 150 ரூபா.
எவ்வளவு கொடுக்கணும்? இந்தாங்க தம்பி. சரி.
ஒரு நினைச்சது அந்த அவர் எடுத்த விட்டார்.
நண்டு என்ன விலை போகுது? நண்டு
இல்ல நான் எடுத்தாரு தானே பல மாதிரி போகும்.
ஆ
ஒரு 500 ரூபா சொன்னா அவர் 500 ரூபா கூடி போச்சு தான். ஏன் இதுக்கும் இதுக்குன்னா 700 ரூபா சொன்னா ஒரே தான்.
சரி அண்ணா, நன்றி அண்ணா. ஆ இங்க சில கணக்கு இருக்கு, போங்க பார்ப்போம் வாங்க. அப்படியே இந்த வேறங்க ஒரு இறால் தண்டை பட்டிருக்கு போல. படுக்கிறேன். என்ன விலை என்ன போகுது இறால்?
1200 அண்ணன்.
1200 என்ன? சின்ன சின்ன நண்டு இருக்கு. என்ன நண்டு என்ன விலை என்ன?
இது எடுக்க புரியல.
இல்லை நான் சும்மா வீடியோ கேட்க.
இது புரியல. 1500 ரூபா.
ஆ எவ்வளோ இவ்வளோ 2 மாதத்துங்க தானே?
1500.
சரி சரி. செஞ்சாலும் பாருங்க. இந்த அப்படியே அங்காளையும் பாருங்க, அங்காளையும் இருக்கு. அதையும் காட்டுறேன். இங்கே பெரிய பெரிய நண்டுடா நீங்க.
போட போதும்.
திருப்ப மழை மிக்க தொடங்கிட்டது. சரி, இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தது ponnalai மீன் சந்தைக்கு வந்து நாங்கள் இதுக்குள்ள நிறைய மக்கள் நிற்கிறோம். சொன்னா கொஞ்சம் கூறி வேண்டலாம், அதாவது விடியதை கூறி விற்பினோம், அதாவது கொஞ்சம் மலியாக வேண்டலாம்னு சொல்லி நிறைய மக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க,
1500 ரூபா, 1500. மீன் இல்லை, அதெல்லாம் பாலங்கள்ல ஓரா கொடுத்துட்டாங்க நேரத்தோட 4 மணிக்கு.
அப்புறம் 1300 ரூபாய் போகுது.
பாத்தீங்களா ராலுக்கு வா ஓடியா ரால்கார பங்கு 1500.
இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் இறாலுகள் எல்லாம் கொண்டு வந்து வியாபாரி வேணும், அப்புறம் துப்புரவு சீடும் தானே அந்த வேலைகள் நடந்து கொண்டு இருக்குது. அப்படி நாங்கள் அங்கால பார்ப்போம். இதுதான் கூறல் நடக்குது பாருங்க. இஞ்சி பாருங்க.
அது வேணாம். அண்ணா 1 100 கூடாது. ஒரு கிலோ 1400.
பாருங்க, இப்போ மழை பெய்ய தொடங்குது. இதில் அந்த நிறைய ஒட்டி கொஞ்சம் மீன்கள் வந்து போட்டிருக்கேன் பாருங்க. ஒட்டி 900 ஒட்டி ஓரா இருக்காங்க. இன்றைக்கு ஓரா ஒன்றும் பிடிபடையில, காற்று காணான்னு சொல்லிட்டு பாருங்க. இதில் மற்ற அந்த ஒட்டி அதுகள்லாம் இருக்கு. பார்த்து பார்த்து நான் வேண்டிக் கொண்டிருக்கிறேன் பாருங்க. மழை பெய்ய தொடங்கிட்டு.
குட்டிகள் குட்டிகள் வளரணும்னா காசை பார்க்கப்படாது. ஆஸ்பத்திரிக்கு போனா நிரந்தரம் போய்க்க கொடுக்க வேண்டியதான் காசு வேந்து 700 ரூபா கொடுங்க. அப்படி மாத்திக்கணும். நண்டா 500 ரூபா சொன்னாங்க, கேட்கல நீங்க.
300 ரூபா. 300.
குபா
எது 600 ரூபா போகணும்? 600 ரூபா. இங்க மூளாய்க்கு வந்துட்டேன்.
குரல் வந்து கிலோ 1000.
ஆளுக்கு வா. ஆள் இருந்தா பண்ணுங்க.
ஒட்டி கிலோ 900.
900 என்ன?
டைமிங் கிடக்கு 1200 ரூபா கிலோ.
கிலோ 1000 1000 ரூபா
மணலை கிடக்கு 1000 ரூபா. மற்ற கொய்யல் அதுபோல எல்லாம் 400 ரூபா கிலோ.
400 ரூபா. இறால் இல்லையா அண்ணா?
இறால் அங்கே கிடக்கு.
ஆமாண்ணா. இறால் என்ன விலை?
இறால் என்ன விலையாடா? 1000 1000 இறால் 1000 கிலோ.
1000.
மீன்கள் குறைவு இன்றைக்கு.
இந்த குறைவு என்னத்துக்காண்டி?
இந்த காற்று புயல் அதால.
ஆ கூட காத்துக்கு தானே இந்த ஓரா போடுறது அண்ணா. இன்றைக்கே நம்ம படையில.
முதல் முதல் பட்டுட்டுது.
ஆ அதால படையிலையா? இனி படாதா?
இனி சொல்லல தம்பி.
சொல்லிக்கொண்டு தானே. ஆ சரி. இன்றைக்கு என்ன குறைவா இல்லாம இல்லாட்டி கடலுக்கு போயில்லையா?
இப்போ இன்றைக்கு தொழிலாளர் குறைவு.
குறைவு என்ன? வளமே குறைவா நிற்கிற மாதிரி கிடக்குறது, இன்றைக்கு குறைவா கிடக்குண்ணே.
இன்றைக்கு குறைவு குறைவு.
மீன் பிடி பாடும் குறைவு என்ன? ம். வரைக்கும் என்ன ஊர் ஊரா கொண்ட விற்கிறீங்களா?
ஆ ஊர் பட்டாங்க.
ஆ எடுத்தாச்சு இங்கே வண்டியாச்சா?
இப்போ நல்லா எடுத்து இன்றைக்கு விலை மீன் நண்டு எல்லாம் விலை.
இன்றைக்கு என்ன மலிவா இல்லாட்டி விலை? ஆ
1800 ரூபா நண்டு நொறுவாய் கொண்டு ஒரு நூறுவாய்க்கு.
ஆ.
வியாபாரி பாருங்க, மத்திய கார் வாங்க முதல்.
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நாங்கள் ponnalai சந்தையில் என்ன மாதிரி வியாபாரம் நடக்கும் சொல்லி காட்டியிருப்பேன். இன்றைக்கு மக்கள் பார்த்தீங்கன்னா குறைவு தான். வளமை வாழ இன்றைக்கு மக்களும் குறைவு, மீன்களுமே குறைவு தான். இரண்டாண்டை கடலுக்கு போத்துன்னு சொன்னேன், அந்த காற்று காரணமாக கடலுக்கு போத்துன்னு சொன்னேன். அதால் பார்த்தீங்கன்னா மீனவர்களும் பெருசாக கடலுக்கு போகல. அதோட இந்த மீன்களும் பார்த்தீங்கன்னா குறைவாக தான் இருக்குது. ஆனால் விலை வளமையை விட பார்த்தீங்கன்னா இன்றைய கொஞ்சம் விலை கூடன்னு சொல்லி எல்லாருமே சொல்லிட்டு போயிருக்கணும். மற்றது பார்த்தீங்கன்னா நேரம் போக போக இப்போவுமே வியாபாரிகள் வந்து எல்லாமே விற்பனை செய்தோன்னு இருக்கணும். அதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. இதில் ஆக்கள் வந்து வந்து இப்பயும் கொண்டு வந்து கொட்டி கொண்டு தான் இருக்கணும். ஆக்கள் பண்ணி கொண்டு தான் இருக்கணும்.
சரி, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த ponnalai மீன் சந்தையில் என்ன மாதிரி வியாபாரம் நடக்குதுன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மீன்கள் எல்லாமே குறைவு, சரியான குறைவு, விலையும் கொஞ்சம் கூட, வளமையை விட விலை கூட. நான் வளமை எஞ்ச மலிவாக இருக்குது, அந்த கூரியெல்லாம் வேண்டில மலிவா. ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் கூட இருக்குன்னு சொன்னால் அந்த காற்று காரணமாக நிறைய பேர் தொழிலுக்கு போகலையா, மற்ற மீன் பிடிபாடும் குறைவா இன்றைக்கு. அதால் அப்படி நாங்கள் பார்த்துட்டு போகிறோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லாம் விற்பனை செய்து கொண்டிருக்கீங்க. நிறைய பேர் வேண்டி வேண்டி கொண்டு எல்லாம் போயினோம். எப்படி தான் சொல்லி கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Okay, see you, tata, bye bye.